இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இங்க ஒரு பொண்ணு பிரியாணி கடை வச்சிருக்காள். அப்போ ஒருத்தர் வந்து பிரியாணி கேக்குறாரு. உடனே இந்த பொண்ணு பிரியாணி எடுத்து கொடுத்துட்டு குட் மார்னிங் சார்னு சொல்றா. அவரும் இந்த பொண்ணை மதிச்சு குட் மார்னிங்னு சொல்றாரு. அப்ப இன்னொரு லேடி வந்து பிரியாணி கேக்குறா. அப்ப இந்த பொண்ணு குட் மார்னிங் மேடம்னு சொல்றா. அதுக்கு இந்த லேடி, என்ன குட் மார்னிங், நீ என்ன ஆபீஸ்லயா வேலை செய்யற, குட் மார்னிங்க்கு ஸ்பெல்லிங் தெரியுமா உனக்கு, ஒழுங்கா ரெண்டு பிளேட் பிரியாணி கொடுன்னு சொல்றா. அந்த பொண்ணு ரெண்டு பிளேட் பிரியாணி போட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருந்தா மட்டும் காசு கொடுங்கன்னு சொல்றா. அப்புறம் இன்னொருத்தர் பிரியாணி கேட்டாருன்னு அந்த பொண்ணு பிரியாணி எடுத்துட்டு போறா. அப்போ இந்த லேடி பிரியாணி கடையில வச்சிருந்த காசை எடுத்து வச்சுக்கிறா. அப்புறம் அந்த பிரியாணி கடைக்கார பொண்ணு வந்துடுறா. இவங்க காசை எடுத்தது மட்டும் இல்லாம சாப்பிட்டதுக்கு காசு கொடுக்காமல் போறாங்க. உடனே இந்த கடைக்கார பொண்ணு அந்த லேடிய கூப்பிட்டு, மேடம் நீங்க காசு கொடுக்காமல் போறீங்கன்னு சொல்றா. அதுக்கு அந்த லேடிக்கு, நான் எதுக்கு காசு கொடுக்கணும், பிரியாணி நல்லா இருந்தா தானே நீ காசு கொடுக்க சொன்ன, உன்னோட பிரியாணி கேவலமா இருக்கு, அதனால என்னால காசு கொடுக்க முடியாதுன்னு சொல்றா. இதுக்கு அப்புறம் தாங்க பெரிய ட்விஸ்டே நடக்குது. இதுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்றதை பார்க்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு காசு பணத்தை விட உங்க அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல I love you அம்மான்னு கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருந்த நபர் பிரியாணி நல்லா தானே இருக்கு, சாப்பிட்டதுக்கு காசு கொடுத்துட்டு போங்கன்னு சொல்றாரு. உடனே இந்த பொண்ணு, உங்களுக்கு பிரியாணி நல்லா இருந்தா நீங்க காசு கொடுங்க, எங்களுக்கு பிரியாணி பிடிக்கல, என்னால காசு கொடுக்க முடியாதுன்னு சொல்றா. அதுக்கு அந்த ஆளு, நீங்க பிரியாணிக்கு காசு கொடுக்க வேணாம், ஆனா நீங்க கடையில இருந்து எடுத்த காசை கொடுத்துட்டு போங்கன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த லேடி, நாங்க எந்த காசை எடுத்தோம், நீங்க என்ன சொல்றீங்க, எங்களுக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லி சமாளிக்கிறா. உடனே இந்த ஆளு, சரி நான் உங்களை செக் பண்ணவான்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு, என்ன நீ செக் பண்ண போறியா, என் மேல நீ கை வச்சிருவியா, இப்ப நான் போலீஸ கூப்பிடுறேன்னு சொல்றா. அந்த ஆளு, நான் செக் பண்ணல, இந்த பொண்ணு செக் பண்ண சொல்றேன்னு அந்த பொண்ணு அனுப்பி விடுகிறாரு. அந்த பொண்ணு செக் பண்ண வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் பேசி சமாளிச்சுட்டு வேற வழி இல்லாம காசை எடுத்து இந்தா உன்னோட காசுன்னு குடுக்கறான். உடனே இந்த ஆளு, உனக்கு வெட்கமா இல்லையா, கஷ்டப்பட்டு அந்த பொண்ணு சம்பாதித்த காசை இப்படி எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணையே நீ தரை குறைவா பேசுற, இந்த மாதிரி அடுத்தவங்களோட பணத்தை எடுக்கிறதுக்கு பதிலா பிச்சை எடுத்து சாப்பிடலாம்னு சொல்றாரு. உடனே இந்த பிரியாணி கடைக்கார பொண்ணு, மேடம் இந்த பணத்தை என்னோட குழந்தைகளுக்கு ஸ்கூல் பீஸ் கட்டுறதுக்காக வச்சிருக்க, இந்த கடையை ஆரம்பிக்கிறதுக்கு அஞ்சு ரூபாய் வட்டிக்கு ஒருத்தர் கிட்ட கடன் வாங்கி இருக்கேன், அவருக்கு வட்டி வேற கட்டணும், இதுதான் மேடம் ஏழைங்களோட வாழ்க்கை, இனிமே யார்கிட்டயும் இப்படி பண்ணாதீங்க மேடம்னு சொல்றா. அதுக்கு அந்த பொண்ணு, இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேக்குறா. இந்த ஆளோட தைரியமான செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர் ப்ரோன்னு கமெண்ட் பண்ணுங்க.